ஸ்ரீ சகுருவே சரணம். வேதம் மைனம் துணை. ஓம் சக்தி சக்தி. ஆன்மீகம் யூடியூப் சேனலுக்கும் பக்தர்களே நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருள்மிகு சக்தி விநாயகர் ஆலயத்தில் உள்ள காசி விசாலாட்சி காசி விசாலாட்சி அம்மனுக்கு நாலாவது மகா விளக்கு பூஜை உள்ளது. அனைவரும் வாருங்கள், அம்மா ஆசீர்வாதங்களை பெ- பெறுங்கள். பாருங்கள், உங்கள் அனைவரும் பார்வைக்காக ப- பத்திரிகை வைக்கப்பட்டுள்ளது, பாருங்கள்.
அன்பெனும் வடிவே போற்றி, ஆறுமுக
பக்தர்களே நண்பர்களே அனைவரும் வாருங்கள். பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் நடைபெறும் விளக்கு பூஜையில் அ- அனைவரும் பங்கேற்கலாம். வாருங்கள், ச- சந்திப்போம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.